இதான் கடம்ப மரம், பார்த்துக்கோங்க. இந்த பூக்கள் வந்து அப்படியே நம்ம கொரோனா டைமில் வந்த படம் மாதிரியே இருக்கும், ரவுண்டாக இருக்கும். இதுதான் கடம்ப மரம், தெரிஞ்சுக்கோங்க. அது காய் கூட இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. சின்ன உருண்டை உருண்டையாக இருக்கும். இது பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நல்லா பெருசாக இருக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் கடம்ப மர காய் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கடம்ப மரம் நல்லா நிழலாகவும் இருக்கும். இதுக்கு என்ன பயன்பாடுகள் இருக்குங்கிறது பார்க்கணும். சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்குது. நான் அங்கே தான் இருக்கேன். அங்கேருந்து அந்த படத்தை போடுறேன். சத்தீஸ்கர் மாநிலம் துர்கில் இருக்குது இந்த மரம், கடம்ப மரம்.